Hi friends, welcome to LATCHAM'S Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்வீட் கார்ன் வச்சு தான் பக்கோடா பண்ண போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ நான் வந்து மெஷர்மெண்ட் கப்பால் ஒரு கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் நான் வந்து ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். அதுக்கு சேர்க்க போகிற பொருள் வந்து சோம்பு அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், ஒரு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு அரை ஸ்பூன் நான் வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு உப்பு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுமாதிரி 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. இப்போ நம்ம ஃப்ரோசன் எடுத்துக்கிட்டோம்ல, அந்த கார்ன் ஸ்வீட் கார்ன் எடுத்துக்கிட்டோம்ல, அதாலே அந்த கப்பாலேயே நான் ஒரு 3/4 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு அரை கப்புலேருந்து கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படும், நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி கலந்துக்கலாம். அது மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் ஸ்வீட் கார்ன் சேர்த்துக்கலாம். நீங்கள் சாதாரணமாக நம்ம இந்த சோளம் வாங்குவோம்ல, அதை போட்டுறக்கூடாது, பட்டுன்னு வெடிச்சிடும். அதை நம்ம எண்ணெயில் போட்டால் இந்த மாதிரி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உள்ள ஸ்வீட் கார்ன் தான் நம்ம சேர்த்துக்கணும் பக்கோடாவுக்கெலாம். அது வந்து நமக்கு பாப்கார்ன் மாதிரி தான் பொரியும். நம்ம எண்ணெயில் போட்டோன்னா இதுவாகிடும். அதனால் காஞ்ச சோளத்தை சேர்க்காதீங்க. இந்த மாதிரி ஸ்வீட் கார்ன் எடுத்துக்கோங்க, சாஃப்டாக இருக்கிறது பக்கோடாவுக்கு. இப்போ அது கூட அரை ஸ்பூன் நான் சோம்பு எடுத்து வச்சுருக்கிறத சேர்த்துக்கிறேன். அது கூடவே பச்சை மிளகா ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் பச்சை மிளகா எடுப்போம் சேர்க்காதீங்க, வெறும் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. அது காரம் தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ அரை ஸ்பூன் நான் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உப்பு அதை போல் நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி சேருங்க. அப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கிறத சேர்த்துக்கிறேன், ஒரு ஸ்பூன். அது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பல்லாரி வெங்காயம். அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணது, கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அதில் நம்ம மாவை சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன்ல, அதை சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க கடலை மாவு நான் 3/4 கப்பு வச்சுருக்கேன். இப்போ கலந்துட்டு தேவைன்னா ஃபுல்லாக சேர்த்துக்கலாம், இல்லாட்டி அரை கப் தேவைப்படும், அதை சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ நான் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கடலை மாவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நான் இப்போ எல்லா கடலை மாவுமே சேர்த்துட்டேன். அதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளித்து கலந்துக்கிறேன். டக்குன்னு தண்ணியை ஊற்றிடாதீங்க, அப்புறம் நம்ம திரும்ப நிறையா மாவு சேர்க்கும்படியாக இருக்கும். அப்புறம் எல்லாமே டேஸ்ட்டு குறையும்ல அதில் போட்டிருக்க அளவுலாம். அதனால் லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து கலந்துக்கோங்க. அந்த கார்ன் மேலே இந்த மாவெல்லாம் கோட்டாகிற மாதிரி இருந்தால் போதும். இதுமாரி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை சேர்த்து நீங்கள் கலந்து கொடுங்க. அப்போ தான் பக்கோடா நல்லா வரும் கிறிஸ்பியாக. கொஞ்சம் தண்ணி அதிகமாகிட்டு மாவு கொஞ்சம் லூஸாக அதில் இருந்ததுன்னு கோட்டாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் சாஃப்டாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்காது. அப்படி நீங்கள் தண்ணி கொஞ்சம் லூஸாகிடுச்சு மாவு அது மேலே கோட்டானதுன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு அது மாதிரி கலந்துட்டு போட்டுக்கலாம். இப்போ நான் எடுத்து வச்ச இந்த 3/4 கப் கடலை மாவு எல்லாத்தையுமே அதில் சேர்த்துட்டேன். சேர்த்து இந்த பதத்துக்கு நம்ம கலந்தால் போதும். இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம பொரித்து எடுக்க வேண்டியதான். இப்போ எண்ணெயை காய வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் வாணலில் ஊற்றி காய வச்சுக்கலாம் எண்ணெயை. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, தண்ணி கையில் நனைச்சிக்கிட்டு கொஞ்சமாக அப்படியே எடுத்து நம்ம இதை குட்டி குட்டியாக அப்படியே போட்டுக்க வேண்டியதான். இது இப்போ இருக்கிற மழைக்கு நல்லா டீ டைம் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா, வீட்டில் உள்ளவங்களுக்கும் செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள் நீங்களும் அந்த மாதிரி. இந்த மாதிரி எண்ணெய் காஞ்சவுடனே அடுப்பை வந்து மீடியமுக்கு ஆக்கிக்கோங்க. ரொம்ப காய விட்டு போட்டிங்கன்னா டக்குன்னு ரொம்ப கருகின மாதிரி ஆகிடும். இப்போ நமக்கு வந்து கொஞ்சம் உங்களுக்கு கலர்ஃபுல்லாக வேணும் பக்கோடானா நீங்கள் காஷ்மீரி சில்லி கூட ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் சேர்க்கலை. வெறும் மிளகாத்தூள், ஒரே பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன் காரத்துக்கு. இது நீங்கள் குழந்தைக்கு கொடுக்குறதா இருந்தால் சின்ன பிள்ளைங்களுக்குலாம் பச்சை மிளகா கட் பண்ணி போடாதீங்க. ஏன்னா அப்புறம் சுருன்னு கடித்து சாப்பிடும்போது காரமாக இருக்கும்ல, அப்புறம் குழந்தைங்க பக்கோடாவே அப்புறம் விரும்ப மாட்டாங்க. இது செமையாக இருக்கும். இப்போ இருக்கிற மழை சீசனுக்கு இந்த மாதிரி டீ டைம் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ பக்கோடா நல்லா கோல்டன் ப்ரௌன் கிறிஸ்பியாக ஆகிடுச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்துடலாம் எண்ணெயை விட்டு. இப்போ நான் எடுத்துடுறேன். அடுத்த பேட்ச் போட்டு பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். எடுக்கக்குள்ளே சிம்மில் வச்சுருங்க ஸ்டவ்வை. வச்சுட்டு எண்ணெயை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுங்க. இந்த கலர் கோல்டன் ப்ரௌன் இப்படி வரும்போது எடுத்துருங்க, கிறிஸ்பியாக இருக்கும். அதான் பக்கோடாவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி தட்டில் சவுண்டு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கிறிஸ்பியாக எடுத்திங்கன்னா செமையாக இருக்கும். இந்த மழைக்கு நம்ம டீயோட டீ டைம் ஸ்நாக்ஸாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் சாப்பிட்லாம், செமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு LATCHAM'S Recipe like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.